قال الله سبحانه وتعالى: إن الله يأمر بالعدل والإحسان. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா தீனுல் இஸ்லாம் என்கின்ற இந்த மார்க்கத்தை இந்த மனித சமூகத்திற்கு கொடுத்திருக்கிறான். இந்த மார்க்கம் மக்களுக்கு நீதியானதொரு ஆட்சியை, நிலையானதொரு ஆட்சியை, சிறுபான்மை சமூகங்களை உள்ளடக்கியதொரு ஆட்சியை தெளிவாக இந்த உலக வரலாற்றிலே நிரூபித்து காட்டியது. யூத சமூகத்தின் வரலாறுகளை எழுதுகிற அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், யூதவர்கள் சொல்லுவதாக, இந்த உலகத்திலேயே நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்தது முஸ்லிம்களின் ஆட்சியில்தான் என்று. அந்த அளவிற்கு தாங்கள் கொண்டிருக்கிற மதம் அல்லாத வேறு எந்த கொள்கை, கலாச்சாரங்கள், இசங்களை பின்பற்றியவர்களாக இருந்தாலும் இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழே அவர்கள் குடிமக்களாக நடத்தப்பட்ட விதம் இருக்கிறதே உலகத்திற்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருந்தது. இதற்கு என்ன காரணம்? அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்லுகிறான், இன்னல்லாஹ யஅமுருக்கும் பில் அதில், உங்களுக்கு அல்லாஹ் நீதத்தை கட்டளையிடுகிறான், நீதியாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்கின்ற திருக்குரானின் வசனம் ஆட்சியாளர்களுக்கு பயம் இருந்தது. எந்த அளவிற்கு பயம் என்று சொன்னால், தன் ஆட்சிக்கு கீழே ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஓநாயினால் ஒரு ஆடு பாதிக்கப்படுமானால் அது சம்பந்தமாக தனக்கு கேள்வி உண்டு என்று அவர்கள் பயந்தார்கள். அச்சம் இருந்தது. குடிமக்களினுடைய எல்லா சூழல்கள் குறித்து தன் மீது அது பொறுப்பு இருக்கிறது என்று அவர்கள் விளங்கினார்கள். ஆட்சி பரப்புக்கு கீழே எங்கேயோ ஒருவர் உணவில்லாமல் சில வேளைகள் அவர் இருக்கிறார் என்ற செய்தி உமர் ரலியல்லாஹுக்கு வந்தபோது அதற்குரிய முழு பொறுப்புதாரி நான் தான் என்று தன் மீது குற்றம் சுமத்தி கொண்டார்கள் என்றெல்லாம் ஹதீஸுகளில் வரலாறுகளில் நம்ம படிக்கின்றோம். இன்றைக்கு ஒரு ஆட்சி நடக்கிறது, ஒரு சமூகம், பெரும்பான்மை சமூகம் ஒரு பக்கம், அதற்கு கீழே இருக்கக்கூடிய பல்வேறு சிறுபான்மை சமூக பிரிவுகள், இவர்களுடைய உரிமைகளை காப்பாற்றுவதும் அவர்களுக்குரிய கடமைகளை நிறைவேற்றுவதும் தான் ஒரு சிறந்த ஒரு அரசிற்குரிய அடையாளங்களாக இருக்க முடியும். ஆனால் நாம் இந்த நாட்டில் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு கொண்டே வருகிறோம் என்பதை கடந்த பல ஆண்டுகளாக நாம் பார்த்து வருகிறோம். முஸ்லிம்களுக்கு என்று இருக்கக்கூடிய தனியார் சொத்துகள், வக்ஃபு சொத்துகள், அது குறித்து மிக விமர்சனம் வைக்கப்பட்டு அந்த சொத்துக்கள் முடக்கப்படுவதற்கு என்னென்ன வழிவகைகள் இருக்கிறதோ அத்தனையும் இங்கே அரசு கையாளுகிறது. ஒரு சிறுபான்மை சமுதாயம் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு கவர்மெண்ட்லேருந்து சொத்தல்ல, தாங்களே சொத்துக்களை கொடுத்து கொண்டு அதை காலம் காலமாக நிர்வாகம் செய்து இந்த சமூகம் தன் கல்வியில் இன்ன பிற விஷயங்களில் உயர்வதற்கு ஏதோ ஒரு வழியை அவர்களாகவே எடுத்துக்கொள்ளுகிறார்கள். அதிலும் ஒரு கவர்மெண்ட் உள்ள வந்து இந்த சொத்து வந்து இப்படி வைத்திருப்பதற்கு அனுமதி இல்லை, இந்த சொத்திற்கு ஆவணங்கள் வேண்டும், பல்வேறு சட்டங்கள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவற்றின் மூலமாக என்ன சொல்ல வருகிறார்கள் இறுதியாக, இவர்களுக்கு இவ்வளவு பெரிய தனியார் சொத்துகளா என்று அவர்கள் ஒரு ஆதங்கம். ஒரு பக்கம் இந்தியாவினுடைய வாழுகின்ற முஸ்லிம்களுடைய இந்த நாட்டுக்கான பிரஜை என்கின்ற விஷயத்திலே கூட கேள்விக்குறி எழுப்பியிருக்கிறார்கள். NRC என்பதை கொண்டு வந்தார்கள். CAவை கொண்டு வந்தபோது அதனுடைய விளைவு என்ன? நீ இந்த நாட்டு குடிமகன் என்பதை எங்களுக்கு நிரூபித்து காட்ட வேண்டும். நிரூபித்து காட்டுவதற்கான அளவுகோல்கள் வித்தியாசப்பட்டு நின்றது. உலகத்திலே அப்படி ஒரு அளவுகோல்களை யாரும் பார்த்திருக்க முடியாது. இதுவெல்லாம் நீங்கள் பார்த்து வருகிற செய்தி. ஒரு சிறுபான்மை சமூகத்துக்கு எதிராக நடத்தப்படுகின்ற ஒரு வகையான கருத்தியல் தாக்குதல்களாகத்தான் இவற்றை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்சியை கொடுத்தார்கள். அந்த ஆட்சி எப்படி என்று சொன்னால், மன் ஆதா திம்மியன், என் ஆட்சிக்கு கீழே இருக்கிற திம்மிகள், முஸ்லீம்கள் அல்ல, அவர்கள் இந்த நாட்டில் இருக்கிறோம் அப்படின்னு ஒப்பந்தத்துக்கு கீழே இருக்கிறாங்க, என் நாட்டு குடிமக்களாக ஆகிவிட்டவர்கள். யாராவது அவர்களுக்கு நீங்கள் நோவினை செய்தீர்கள் என்றால் அவர்களுக்கு எதிராக நான் வாதாடுவேன் என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு வயோதிகர் ஒருத்தர் மதினாவின் வீதியில நடந்து வருகிறார். உமர் அவர் மஜூசி, நெருப்பு வணங்கியவர். கேட்கிறார், இவ்வளோ வயசாகி யாசகம் எடுத்து கொண்டிருக்கிறீர்களே, உங்களுடைய உறவுகள் உங்களுடைய குழந்தைகள் யாரும் இல்லையான்னு கேட்டப்போ, யாரும் இல்லை, என்னை விரட்டி விட்டாங்க, நான் ஏதோ ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்னு சொன்னபோது உமரது எல்லாம் சொன்னார்கள், இந்த நாட்டில் நீ நன்றாக இருந்தபோது நீ நாட்டுக்கு வரி கொடுத்தாயா இல்லையா? ஆமாம், அதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருந்தேன் என்று சொன்னார். அப்படியானால் நீ உழைக்க முடியாமல் போகிற இந்த காலகட்டத்தில் கவர்மெண்ட்டு தான் உன்னை பார்த்துக்கணும். முதியோர் காப்பீடு திட்டங்கள் என்றெல்லாம் இன்றைக்கு சொல்லுகிறோமே, வயது 60 வயது தாண்டியவர்களுக்கு கவர்மெண்ட்டு காசு கொடுத்து காப்பாற்றும் என்று வந்தவர் ஒரு மஜூசி.
உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாமிய ஆணையாக பிறப்பித்து அவர்களை பாதுகாத்தார்கள் என்ற ஹதீசுகளை பார்க்கிறோம். பொதுவாக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதுதான் ஒரு அரசிற்குரிய அடிப்படை தத்துவமாக இருக்க முடியும். ஒரு கவர்மெண்ட்டுனா, ஒரு ஆட்சினா அது நீதி. நீதம்னா என்ன? எல்லோருக்குமான சமநீதி. அதை பொறுப்பெடுத்து கொண்டு தானே பதவிக்கும் வருகிறார்கள், ஆட்சியும் அமைக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் யோசிக்க வேண்டும், நீதி எல்லா நிலைகளிலும் நிலைநாட்டப்படுகிறதா என்பதை நாம் பார்க்கிறோம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஆட்சிக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வந்தால் ஒரு பிரசங்கம் என்னாங்க, நான் இப்போது ஹலீஃபா என்ற அடிப்படையில் நான் என் இஷ்டத்திற்கு நடந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்டாங்க. மக்கள் எல்லாம் அமைதியாக இருந்தாங்க. எல்லாம் கவர்மெண்ட் பொறுப்பை கொடுத்தாச்சு, இப்போ அவர் தான் ஜனாதிபதி. உரை எப்படி இருக்கிறது, நான் இஷ்டத்துக்கு நடந்தால் என்ன பண்ணுவீங்க? எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க. ஒரு 12 வயசு பையன் வாளை தூக்கி காட்டினான். நாங்களாம் பேச மாட்டோம், இந்த வாள் தான் உங்கள்கிட்ட பேசும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வாளை கொண்டு உங்களை தண்டிப்போம்னு அவர் சொன்னார். இப்போ ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னாங்க, நாங்கள் வழி தவறுகிற போது எங்களை கண்டிக்கின்ற ஒரு சமூகத்தை ஏற்படுத்தி அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அப்போது சில நேரங்களில் இப்படி சருகுதல்கள் ஏற்படுகிற போது அதை கண்டிக்கின்ற பொறுப்பு சமூகத்திற்கு உண்டு. அதை கேட்கிற, அதை சுட்டி காட்டுகிற பொறுப்பு சமூகத்திற்கு உண்டு. உமர் ரலியல்லாஹு ஆட்சியில் வந்து மகர் இவ்வளோ தான் தரணும், இதுக்கு மேலே தரக்கூடாதுன்னு சட்டம் போட்டாங்க. ஒரு கிழவி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு பிடிச்சிட்டு கேட்டது, குரானில் கின்தாரன் அப்படின்னு இருக்குது, நீங்கள் நிக்கா முடித்தா மனைவிக்கு மகரா பொற்குவியலாக கொடுக்கலாம் அப்படின்னு வருது, நீங்கள் என்னமோ 500 திரகத்துக்கு மேலே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களாமா? உமர் ரலியல்லாஹு சொல்கிறத கேட்குறதா, குரான் அல்லாஹ் கின்தாரன்னு சொல்கிறத கேட்குறதா அப்படின்னு அந்த அம்மா கேட்டுச்சு. உமர் ரலியல்லாஹு அப்படி ஒரு குரானில் ஒரு வார்த்தை இருக்கிறது அப்போது தான் அவர்களுக்கு தெரிந்தது. இந்த உமர் தவறு செய்து விட்டார், இந்த பெண்மணி சொல்லுவது தான் சிறந்ததுன்னு சொல்லிட்டு அந்த சட்டத்தை அப்படியே ரத்து செய்தார்கள். ஒரு ஜனாதிபதி ஒரு வயதான கிழவி ரோட்டில் நின்று கேட்குது, இப்படி உமர் சட்டமா அல்லான் சட்டமா எதை கேட்கறது அப்படின்னு கேட்க உடனே தவறை அங்கு சுட்டி காட்டப்படுற உடனே அதை திருத்தி கொள்வதற்கு முற்பட்டார்கள் என்கின்ற இந்த வரலாற்று செய்திகள் இருக்கின்றதே, ஒரு சிறந்த ஆரோக்கியமான அரசுக்குரியது. தவறுகள் நடப்பது இயல்பு, அது நீதி சருகுதல்கள் ஏற்பட்டு விடுவது ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம். அப்படி சுட்டி காட்டப்படுகிற போது அவற்றை சரி செய்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அரசிற்கு இருக்கிறது என்பதைத்தான் இந்த செய்திகள் எடுத்து ஓதுகின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீதியான நிலையான ஆட்சியை நமக்கு ஏற்படுத்தி வைத்து அருள் புரிவானாக. சுப்ஹான
அஸ்ஸலாமு அலைக்கும். தயவுசெய்து இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆதரவு தாருங்கள். Please subscribe this YouTube channel. Thank you.